ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா விருச்சிகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ். அதாவது விருச்சிகத்துடைய அப்பா, அதுதான் மெயினான விஷயம். இந்த வீடியோ இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி பொருந்தும். ஸோ அதனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கற்றுக்கணும்னு இன்னைக்கு ஆர்வத்தோடு இருக்காங்க. ஆனால் உருப்படியே கத் உருப்படியாக கற்றுக்குறாங்களா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் என்ன எதிர்பார்க்குறாங்க, சார் எனக்கு ஏதாவது ஜோசியம் கற்றுக்கணும், ஏதாவது புக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, எந்த மாதிரி விஷயங்கள் கற்றுக்கிட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பல பேருக்கு அப்பப்போ கேள்வி கேட்பாங்க. அதாவது நான் உண்மையை ஒன்று சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஜோசியர் இருந்தார். அது நம்ம ஊரில் இல்லை, டெல்லியில். அவர் வாழ்நாளில் படித்தது ஒரே ஒரு ஜோசிய புக்கு தான். ஒரே ஒரு ஜோசியம் புக்கு தான் அவர் லைஃப் டைம்லேயே படிச்சிருக்காரு. ஆனால் அவர் சொல்கிற ப்ரெடிக்ஷன் வேற லெவலில் இருக்கும். எப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஜாதகத்தை பார்த்து சொல்கிறார், இந்த பீரியடில் உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு காரில் போகும்போது. அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் காரை வந்து டோட்டல் டேமேஜ், நேராக எடுத்துகிட்டு போய் காயலாங்கடையில் தான் போடணும், அந்த லெவலுக்கு டேமேஜ் ஆகிடுச்சு. உள்ளே இருந்த உனக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக அடியே படலை, எஸ்கேப் ஆகிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட் எங்கே ஆச்சு அப்படின்னா ஒரு டி ஜங்ஷனில் ஆச்சு அப்படின்ற லெவலுக்கு துல்லியமாக சொன்னார். வந்தவன் மிரண்டுட்டான், என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்ற லெவலுக்கு நேர்ல இருந்து பார்த்தா மாதிரியே சொல்லுவார். ஆனால் அந்த ஜோசியர் அவர் வாழ்நாளில் படித்தது ஒரே ஒரு ஜோசிய புக்கு தான். அவர் ஆஃபீஸில் ஒரே ஒரு ஜோசிய புக்கு தான் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், அது என்ன புக்குங்க, முதல்ல அதை சொல்லுங்க, அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுங்க, முதல்ல அது என்ன புக்கு, அது தெரிஞ்சதுன்னா நாங்களும் அந்த மாதிரி ஜோசியர் ஆகிடுவோம் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அது சாதாரண பேசிக் அஸ்ட்ராலஜி தான். ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் அந்த புக்குலேயும் இருக்குது. பன்னெண்டு ராசியை பற்றி இருக்குது, பன்னெண்டு கட்டத்தை பற்றி இருக்குது, பாவத்தை பற்றி இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரத்தை பற்றி இருக்குது. இவ்வளோதான் அந்த புக்கில் இருக்குது, வேற எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த புக்கை படிச்சுட்டு இந்த ஜோசியர் எப்படி இந்த லெவலுக்கு சொல்றாரு அப்படின்னா, புக்கில் இருக்கிறது கொஞ்சம் தான், அதை நம்ம மூளைக்கு எடுத்துட்டு போய் அதுல இருந்து நம்ம உருவாக்கக்கூடியது தான் ஜோசியம், இல்லை வேற விஷயமே கிடையாது. சில ஜோசியர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக புக்காக வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. கேட்டால் அது அந்த புக்கு, இது இந்த புக்கு, இது அந்த புக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ப்ரெடிக்ஷன்னு வந்தாச்சுன்னா அவங்களே ரொம்ப போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. அந்த லெவலுக்கு தெளிவாக ப்ரெடிக்ஷன் வந்தானா வராது. காரணம் என்ன அப்படின்னா அதுதான் விஷயம். நம்ம பேசிக் தான் ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக்கு விஷயங்கள் தான் இந்த நம்மளுடைய ஞானத்தை பெருக்கக்கூடியது. அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கும். நான் இப்போ இந்த விருச்சிகத்தை பற்றி இந்த டீட்டெயில்டான விஷயமே பேசிக்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். எல்லாருக்குமே தெரியும் விருச்சிகம், விருச்சிகத்தோட அதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய். எல்லாருக்குமே தெரியுங்க, அது எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லுவீங்க, ரைட்டு. அந்த செவ்வாய் எங்க நீசமாகுது அப்படின்னா அதுவும் தெரியுங்க, கடகத்துல நீசங்க அப்படின்னு சொல்லுவீங்க, ரைட். அந்த கடகத்தோட அதிபதி யாரு அப்படின்னா சந்திரனுங்க அப்படின்னு அதையும் சொல்லுவீங்க. சந்திரன் எங்க நீசமாகுது அப்படின்னா அது விருச்சிகத்துல தாங்க சந்திரன் நீசமாகுது, அதுவும் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லுவீங்க, ரைட். இதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு விருச்சிகத்துக்கு அப்பா என்ன பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்றது தெரியுமா? அப்படின்றது தெரியாதுங்க. அப்படின்னா அதை தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஏன் முதல்ல ஒரு விருச்சிக லக்னக்காரருக்கு அப்பா எதை பண்ணாலும் ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்றது காரணமே இதுதான். ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா ஸ்தானம் அப்படின்றது ஒன்பதாம் பாவம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் பாவம் எது அப்படின்னா கடகம், அப்பா. ஸோ இந்த விருச்சிகத்துக்கு செவ்வாய் அதிபதி, அவர் நீசமாகிறது எங்க? கடகத்துல, ஒன்பதாம் பாவத்துல நீசம். இப்போ அந்த கடகத்தோட அதிபதி யாரு? சந்திரன், அப்பா. அவர் எங்க நீசமாகிறாரு அப்படின்னா விருச்சிகத்துல. ஸோ அப்போ அப்பா நல்ல அப்பா, எந்த குறையுமே அப்பா மேல சொல்ல முடியாது. அஃப்கோர்ஸ் எல்லா அப்பாவும் பசங்க நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் நினைப்பாங்க, பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி. ஆனா இந்த விருச்சிக லக்னக்காரங்க அப்பா இருக்கார் இல்லையா, அது பையனுக்கு வந்து நல்லது பண்ணணும் அப்படின்றது தான் அவரும் நினைப்பார். பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, நீங்க விருச்சிக லக்னம் பொண்ணா இருந்தாலும் சரி, உங்க அப்பா நல்லவன் தான், அப்பா மேல குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனா அப்பா எது பண்ணாலுமே உங்களுக்கு அது ஒர்க் அவுட்டே ஆகும். உங்க வாழ்க்கையை எடுத்து பாருங்க, இது நூத்துக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். இது விருச்சிக லக்னத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. விருச்சிக ராசிக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ஃபிஃப்டி பர்சன்ட் பேருக்கு வேலை செய்யுது, ஃபிஃப்டி பர்சன்ட் பேருக்கு வேலை செய்யலை. அதை நான் ஒத்துக்கிறேன். என்னுடைய ஆராய்ச்சியில கண்டுபிடிச்ச விஷயம் இதுதான். விருச்சிக லக்னம்னா நூறு சதவீதம், விருச்சிக ராசினா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட். அதில் ஒரு பாதி பேருக்கு வேலை செய்யுது விருச்சிக ராசிக்கு, பாதி பேருக்கு வேலை செய்யல. ஆனால் விருச்சிக லக்னத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். அப்பா உங்களுக்கு ஏதோ பண்றாரு, ஒன்றும் இல்லை. இப்போ எல்லா அப்பாவும் படிக்க வைக்கிற மாதிரி உங்களை படிக்க வைக்கிறாரு. உங்க அப்பா ஒரு டிகிரி படிக்க வைக்கிறார், இந்த டிகிரி முடி, இது முடிச்சதுக்கப்புறம் நல்ல வேலை கிடைக்கும், சம்பாதிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஃபோர்ஸ் பண்ணி ஒரு டிகிரி படிக்க வைக்கிறார். அந்த டிகிரியை படிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்து வேலை தேடினீங்கன்னா வேலையே உருப்படியாக அமையாது. அதுக்கப்புறம் வேற ஏதாவது டிகிரி, வேற ஏதாவது ஸ்பெஷலாக கோர்ஸ் பண்ணிட்டு வேலை தேடினான்னா அது ரிலேட்டடான வேலை சம்பாத்தியம்லாம் கிடைக்கும். ஸோ அப்பா படிக்க வச்சது உங்களுக்கு யூஸ் ஆகாது. ஸோ ரைட்டு, அது படி. வேற வீடு, பையன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி அப்பா வந்து ஒரு வீடு வாங்குறாரு, வீடு கட்டுறாரு, ஏதோ பண்றாரு. கைய பையன் சம்பாத்தியத்துலேருந்து கொஞ்சம் காசை வாங்கி நான் உனக்கு வீடு கட்டித்தரேன், இஎம்ஐல லோனை போடு அப்படின்னு சொல்லிட்டு லோனெல்லாம் பையன் க இதுலேருந்து வாங்கி அப்பா சூப்பராக சென்னையில் வீடு கட்டிட்டார். வீடு கட்டியாச்சுன்னா பையனுக்கு வேலை எங்கன்னா பெங்களூர். ஸோ சென்னையை வீட்டை விட்டுட்டு அவன் பெங்களூர்ல போய் வாடகை வீட்டில் உட்காந்துருக்கான். அதாவது அப்பா சூப்பராக சென்னையில் வீடு கட்டியாச்சு, பையன் பேரில் அப்பா காசையும் போட்டார், பையன் கிட்ட இருந்து கொஞ்சம் லோன் எல்லாம் வாங்கி அதையும் போட்டார். ஆனால் இப்போ அந்த வீட்டில் யார் இருக்கா அப்படின்னா வாடகைக்காரங்க இருக்கா. பையன் எங்க இருக்காரு அப்படின்னா பெங்களூர்ல இருக்கு, அவரு வேற வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கு. ஸோ இதுதான் விஷயம். அப்பா உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாருன்னா கூட அது வந்து உங்களுக்கு பயன்படாது. எது பண்ணாலுமே உங்க லைஃப்ல அப்பா ஒரு விஷயம் பண்ணாருன்னா ஒர்க் அவுட் ஆகாது. அதே மாதிரி தான் கல்யாணம். அப்பா வந்து ஒரு பொண்ணை பார்த்துட்டு வர்றாரு, இந்த பொண்ணு சூப்பரா இருக்குப்பா கல்யாணம் பண்ணிக்கோ, அடம் பிடிக்கிறார். இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணா நீ வேற லெவல்ல இருப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறார். ஆனா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகும் அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சது, அதோட எல்லாம் முடிஞ்சது, அந்த லெவல்ல தான் இருக்கும். ஒரு விருச்சிக லக்னக்காரரோட அப்பா பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலே முடிஞ்சுது, வேற எதுவுமே அங்க சொல்றதுக்கு இல்லை. அதே மாதிரிதான் இப்போ விருச்சிக லக்னத்துல ஒரு பொண்ணு இருக்காங்க, பொண்ணுக்கும் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி அப்பா வந்து ஒரு நல்ல வரன் பார்த்துட்டு ஒரு பையனை கூப்பிட்டு வர்றாரு அப்படின்னா அந்த பொண்ணு அப்பா சொல்ற பையனை கல்யாணம் பண்ணாலே முடிஞ்சது வாழ்க்கை, கிட்டத்தட்ட அந்த லெவல்ல தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்பா எதை சொல்றாரோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பண்ணீங்கனாலே உங்க லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. அதுதான் மெயின். காரணம் என்ன அப்படின்னா சிம்பிளான விஷயம் தான், இது பேசிக் தான். உங்க ராசி அதிபதி விருச்சிகத்துக்கு செவ்வாய் இருக்கு இல்லையா, எங்க வந்து அவர் வந்து நீசம் அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க அப்பாவோட இடத்துல ஒன்பதாம் பாவத்துல நீசமாகுது. அவர் எங்க ஆட்சியா இருக்கார் அப்படின்னா அப்பா நீசமாகிற இடம் விருச்சிகத்துல ஆட்சியா இருக்கார். ஸோ அப்பா உங்க லைஃப்ல எது சொன்னாலும் அதை கேட்கவே இல்லைங்க, நான் கேட்க மாட்டேங்க அப்படின்னா லைஃப்ல நீங்க பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா வரீங்கன்னு அர்த்தம். அப்பா சொல்றது தாங்க நான் கேட்பேன் அப்படின்னா முடிஞ்சது கதை. அதுதான் ஏதாவது அப்பா வந்து கிழக்கு பக்கம் போ அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இங்க திபு திபு திபுன்னு மேற்கு பக்கம் ஓட ஆரம்பிச்சோம். எவ்வளோ வேகமா மேற்கு பக்கம் போறீங்களோ அவ்வளோ பெரிய ஆளா லைஃப்ல வந்து, இல்லை அப்பா சொல்லிட்டாரே கிழக்கு பக்கம் தான் என்ன இருக்குன்னு போய் பார்த்தா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா முடிஞ்சது கதை. இது விருச்சிக லக்னத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட், விருச்சிக ராசிக்கு ஃபிஃப்டி பர்சன்ட். ஒரு சில பேருக்கு நடக்குது, சில பேருக்கு நடக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு கீழே இந்த விருச்சிகத்துல பிறந்த எல்லாருமே கமெண்ட்டை போ, உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை, வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், இந்த வீடு சொத்து விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே உங்க அப்பா உள்ள வந்துட்டாருன்னா முடிஞ்சது கதை. புரியுதா? இது வந்து எந்த ஜோதிட புக்குலேயும் இருக்காது. இது எங்க எல்லாம் எங்கேருந்து வருது? மூளையில இருந்து தான் வரும். ஸோ இது தெரிஞ்சாதான் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு, இது புரிஞ்சாதான் ஜோசியம் வரும். அது இல்லாமல் நம்ம இந்த புக்கை படித்தா ஜோசியர் ஆயிடலாம், அந்த புக்கை படித்தா ஜோசியர் ஆயிடலாம், உலகத்துல அப்படி புக்கே கிடையாது. அது தெளிவாக புரிஞ்சு. சரியா? Thank you friends.